என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே சரியான ஒரு கவலையான ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்குது. இந்த வீடியோக்களை வந்து எனக்கு வர்ற பிரச்சனைகள் வந்து தாங்கிக் கொள்ள இயலாத பிரச்சனையாக கிடக்கு. ஏனெண்டா என்ன உங்களோட வீடியோ பார்த்து நான் யூடியூப்பில் பார்த்து நான் டிக்டாக்கில் பார்த்து நான் என்ன இப்படி கொடுத்துருக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஏளனமாக கதைச்சிருக்குது. அது யாழ்ப்பாணத்து ஆக்கள் ஏளனமாக கதைச்சிருக்குது. அதால் அந்த பிள்ளை வந்து ஒரு தற்கொலை முயற்சிக்கு போயிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஏன்னா அப்படியே அந்த கதைச்ச அக்கா அப்படித்தான் சொன்னவாங்க. ஏன்னா போன முறை இந்த இப்போ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இப்படி தான் மருந்து குடிக்க போகிறோன்னுண்டவா அப்படின்னு சொல்லி அவன் அந்த மனநிலை அப்படி. அந்த பிள்ளைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னை கஷ்டங்களை வாயத்திலிருந்து சொல்ல இல்லாத ஒரு நிலைமை, வெக்கம் இல்லை, அவ்வளோத்துக்கு இயலாது, மனம் உடைஞ்சு போயிருக்கிற கட்டத்தில் அப்படி இருந்த ஒரு பிள்ளை பார்க்கணும். அந்த பிள்ளைக்கு ஒரு உதவி கிடைக்குதுன்னா இவளை என்னோட உயர்ந்துருவாளோ அப்படி யோசிக்கிறீங்களோ தெரியல, இவளுக்கு ஏதாச்சும் உதவி கிடைச்சி பெரிய அளவில் வந்துருவாளோ அப்படி யோசிக்கிறீங்களோ தெரியல. ஏன் இப்படி யோசிக்கிறீங்க? நீங்கள் மட்டுமா இந்த உலகத்தில் வாழணும்? கஷ்டப்பட்டதில் வாழக்கூடாது. அதுகளுக்கு மட்டும் ஒரு வாழ்க்கை இருக்குது தானே, அதுகளுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது தானே, அதை நாங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடாதா? இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு வந்து இவ்வளோ பேர் கால் பண்ணி இதாக காய்ச்சிங்க, ஒரு அந்த நக்கலாக காய்ச்சிக்கிங்களே விடாதது எங்களோட யாழ்ப்பாணத்து சமூகம் தான். இன்றைக்கு வந்து கன பேர் கேட்குற நீங்கள், தம்பி மட்டக்களப்பில் வீடியோ செய்கிறவங்களாம் இவ்வளோ நல்லா வந்துட்டாங்கடா, கார் எடுத்துட்டாங்க, பேனார் எடுத்துட்டாங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லலாம் கேட்குறீங்க தானே. மாதிரி காசு திமிர், காசு நான் தான் காசு, மற்றவன் உயரக்கூடாது, தன்னோட உயர்ந்தா தனக்கு ஒரு மரியாதை இல்லையே. அப்படியான ஒரு சமூகம் யாழ்ப்பாணத்து சமூகம். நான் யாருக்குமே பயப்படலை, இந்த சாவுக்கும் பயப்படலை. இரண்டா சில விஷயங்களை நாங்கள் அறுத்துறுத்து சொல்லணும். இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்தால் கூட. வணக்கம் ரோவலே, இன்னும் ஒரு புது காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே சரியான ஒரு கவலையான ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்குது. இந்த வீடியோக்களை வந்து எனக்கு வர்ற பிரச்சனைகள் வந்து தாங்கிக் கொள்ள இயலாத பிரச்சனையாக கிடக்கு. ஏனெண்டா நாங்கள் ஒரு ஒரு விஷயம் செய்கிறோம்னு சொன்னால் அது கணக்கு எஃபெக்ட் போடுறோம். அதாவது வந்து எங்களால் முடிஞ்ச அளவு எங்களோட சரீர ரீதியாக, அது மாதிரி வந்து எங்களோட காசு, பெட்ரோல், பைக் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு போய் ஆக்களை தேடுறதுன்றது வந்து சும்மா இல்லை. அதாவது வந்து இப்போ நாங்கள் யூடியூப் சேனல் நடத்துகிறோம், எங்களுக்கு கோல் வருது, அண்ணா இப்படி கஷ்டம்னா வந்து வீடியோ எடுங்கன்னு சொல்லி அப்படி போகிறது சுகம். ஆனால் இது நாங்களாக தேடி போய் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி நீங்கள் அந்த டைமில் எங்களோட ஃபீல்டில் இறங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெயிலுக்கால தெரியக்க. ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ இன்றைக்கு இல்லையன்றைக்கு எனக்கு ஒரு கவலையாக இருக்குது. காரணம் என்னடா, அந்த கடைசியாக போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்களா, அது ஒரு 12,000 பேர் பார்த்துருந்தவ ஒரு 2 நாளைக்குள்ளே, 2 நாள் முடியவே இல்லை, அதுக்குள்ளே 12,000 பேர் பார்த்துருந்தவ. அதை விட்டுருந்தா இன்னும் கணக்கு பேர் பார்த்துருப்பாங்க. கணக்கு உதவிகள் வர்றது காத்திருந்தது. பிரான்ஸ், ஜெர்மன், லண்டன், நோர்வே என்றெல்லாம் சொல்லி அங்கெல்லாம் இருந்து கன பேர் சொல்லுவாங்க, தம்பி வீடு கட்டுறேன்னு சொன்னால் நான் பணம் தாரேன், காசு தாரேன், எங்களால் முடிஞ்ச அளவு தாரம்னு சொல்லி எவ்வளவோ பேர் முன் வந்தவ. வீடு கட்டுறது சொல்லுங்க தம்பி, ஓகேண்ணா சொல்லுங்க, 2 லட்சம் தாரேன், 4 லட்சம் தாரேன். ஒரு ஆள் சொல்லியிருக்கு, தம்பி சேர்க்கிற அளவை சேருங்கோ, உங்களுக்கு மிச்சத்தை நான் போட்டு காட்டி தரேன் அந்த பிள்ளைக்கு வீடு, அப்படியெல்லாம் எத்தனை பேர் முன் வந்தவ. எனக்கு உண்மையிலே சரியான கவலையாக இருக்க ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. நான் பிரச்சனையை சொல்லி போட்டு அவங்களோட கதைக்க வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்குது. எவ்வளவு ஷோர்ட்டாக முடிக்கணுமோ முடிக்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வந்து அந்த வீடியோ கொஞ்சம் கன பேர் பார்த்தவ தானே, அந்த பிள்ளைக்கு வந்து அதாவது வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சில உறவுகளாக இருந்தாலும் சரி, கால் பண்ணி எப்படின்னா என்ன உங்களோட வீடியோ பார்த்து நான், யூடியூப்பில் பார்த்து நான், டிக்டாக்கில் பார்த்து நான், என்ன இப்படி கொடுத்துருக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஏளனமாக கதைச்சிருக்குது. அது யாழ்ப்பாணத்து ஆக்கள் ஏளனமாக கதைச்சிருக்குது. அதால் அந்த பிள்ளை வந்து ஒரு தற்கொலை முயற்சிக்கு போயிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஏன்னா அப்படியே அந்த கதைச்ச அக்கா அப்படி தான் சொன்னவங்க. ஏன்னா போன முறை இந்த இப்போ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இப்படி தான் மருந்து குடிக்க போகிறோன்னுண்டவா அப்படின்னு சொல்லி அவன் அந்த மனநிலை அப்படி. அந்த பிள்ளைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னை கஷ்டங்களை வாயத்திலிருந்து சொல்ல இல்லாத ஒரு நிலைமை, வெக்கம் இல்லை, அவ்வளோத்துக்கு இயலாது, மனம் உடைஞ்சு போயிருக்கிற கட்டத்தில் அப்படி இருந்த ஒரு பிள்ளை இன்னும் உடைச்சி விட்டுட்டீங்க. நல்லா நல்லா உடைச்சி விட்டுட்டீங்க. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆக்கள், சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றை யோசிச்சு பாருங்க. நீங்கள் நல்ல வடிவாக சாப்பிட்றீங்க, உங்களுக்கு நல்ல கொப்பி இருக்குது, நல்ல பென் இருக்குது, நல்ல ஷூ இருக்குது, நல்ல யூனிஃபார்ம் இருக்குது, உங்களுக்கு ஸ்கூலுக்கு இறக்கி ஏற்றுறதுக்கு ஆட்டோ வந்து ஏற்றி இறக்கும், அதுக்கு காசு, சாப்பாடு எல்லாமே நல்லா தான் வாழ்கிறீங்க. அப்போ அப்படி இல்லாத ஒரு பிள்ளைய வந்து உங்களை போல உயர்த்தோணும்னு தான் பார்க்கணும். அந்த பிள்ளைக்கு ஒரு உதவி கிடைக்குதுன்னா இவளை என்னோட உயர்ந்துருவாளோ அப்படி யோசிக்கிறீங்களோ தெரியல, இவளுக்கு ஏதாச்சும் உதவி கிடைச்சி பெரிய அளவில் வந்துருவாளோ அப்படி யோசிக்கிறீங்களோ தெரியல. ஏன் இப்படி யோசிக்கிறீங்க? நீங்கள் மட்டுமா இந்த உலகத்தில் வாழணும்? கஷ்டப்பட்டதில் வாழக்கூடாது. அதுகளுக்கு மட்டும் ஒரு வாழ்க்கை இருக்குது தானே, அதுகளுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது தானே, அதை நாங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடாதா? இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு வந்து இவ்வளோ பேர் கால் பண்ணி இதாக காய்ச்சிங்க, ஒரு அந்த நக்கலாக காய்ச்சிக்கிங்களே, தாங்குமா அந்த பிள்ளை? 19 வயது பிள்ளை, அந்த பிள்ளைக்கு தெரியுமா என்ன இதுன்னு இல்லாமன்னு சொல்லி. அப்போ அந்த பிள்ளை எடுத்து கோல் எடுத்து அண்ணன் அந்த வீடியோ அழிங்கோண்ணான்னு சொல்லி அந்த அழுது. அந்த பிள்ளை தானாக ஒரு வார்த்தை கூட கதைக்கல. நீங்கள் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஏதாவது கேட்டால் மட்டும்தான் பதில் சொன்னது. ஆனால் அந்த பிள்ளை கோல் எடுத்து அண்ணா வீடியோ அழிங்கோண்ணா பெரிய பிரச்சனையாக இருக்குண்ணான்னு சொல்லி எனக்கு மனம் உடைஞ்சிட்டுது. ஏன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஒற்று கிழமைக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் ரூபா காசு கிட்ட என்னால் சேர்த்துருக்க இயலும். எல்லாரும் சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லி தம்பி 4 லட்சம் தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கல, அவ்வளோ காசுகள் வர்றதுக்கு ரெடியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு யூடியூப்பில் வீடியோ நான் எடுத்துட்டேன், டிக்டாக்கில் போட்டு நான் எடுத்துட்டேன். டிக்டாக்கில் வந்து 1 லட்சம் பேர் பார்த்துருந்தவ. அப்போ அதுலேருந்தெல்லாம் உதவி திட்டங்கள் வர்றதுக்கு எவ்வளவோ இருந்தது. இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் பிளாங்காக இருக்கிறேன். கொஞ்ச நாள் மேலே சரியான சந்தோஷம் தான். 2-3 நாளாக ஓகே கட்டி கொடுத்து ஒரு வீடியோ ஒன்று போடுவோம், வீட்டை கட்டி கொடுத்து ஒரு வீடியோ போட எப்படி இருக்கும், சந்தோஷம் இல்லை இருக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க விடாதது எங்களோட யாழ்ப்பாணத்து சமூகம் தான். இன்றைக்கு வந்து கன பேர் கேட்குற நீங்கள், தம்பி மட்டக்களப்பில் வீடியோ செய்கிறவங்களாம் இவ்வளோ நல்லா வந்துட்டாங்கடா, கார் எடுத்துட்டாங்க, பேனார் எடுத்துட்டாங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லலாம் கேட்குறீங்க தானே. அதுக்கு என்னென்னு சொன்னால் நீங்களே யோசிச்சு பாருங்க. மட்டக்களப்பு சமூகத்தை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இப்படி கஷ்டமான பிள்ளைகள் வந்து பேட்டி கொடுத்தா அதை இன்னும் அதாவது என்கரேஜ் பண்ணாங்க. தங்கச்சி நீங்கள் அப்படி செய்வீங்க, உதவி உங்களுக்கு கிடைக்கணும், சமூகத்தை முன்னேற்ற பார்க்குற சமூகம் தான் மட்டக்களப்பு சமூகம். இன்றைக்கு அங்கேருந்து இவ்வளோ பேர் நல்லா இருக்கிறாங்களேன்னு. ஆனால் எங்களோட யாழ்ப்பாணத்து சமூகம் அப்படின்னு சொன்னால் ஜாதி பார்க்குறது, அதில் நம்பர் ஒன், இன்னும் அதில் இருந்து உடையலை. அது மாதிரி காசு திமிர், காசு நான் தான் காசு, மற்றவன் உயரக்கூடாது, தன்னோட உயர்ந்தா தனக்கு ஒரு மரியாதை இல்லையே. அப்படியான ஒரு சமூகம் யாழ்ப்பாணத்து சமூகம். நான் யாருக்குமே பயப்படையில, இந்த சாவுக்கும் பயப்படையில. இரண்டா சில விஷயங்களை நாங்கள் அறுத்துறுத்து சொல்லணும். இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஆள் 2 பேர் இருந்தால் கூட உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் நான் தான் பெரிய ஆள், நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு வச்சிங்கன்னா தயவு செஞ்சு மாற்றுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வாழ போகிறது ஒரு கொஞ்ச நாள் தான். எல்லாருமே சந்தோஷமாக வாழணும். உங்களால் முடிஞ்சால் கொடுத்து மற்றவனுக்கு கொடுத்து பாருங்க, அதில் இருக்கிற சந்தோஷம் இருக்குல்ல. நீங்கள் எந்த பெரிய BMW car வாங்கினாலும் சரி, எந்த பெரிய பில்டிங் கட்டினாலும் சரி, உங்களுக்கு அந்த சந்தோஷம் வராது. மற்றவன் கொடுத்து அவன் சிரிக்கேக்க thanks என்று சொல்லே கேட்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே வராது. அப்போ அந்த பிள்ளைக்கு எத்தனை பேர் எடுத்து இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க என்னென்று ஏன் தங்கச்சி இப்படி வீடியோலாம் கொடுத்துருங்க, நீங்கள் உதவி செய்யுங்களேன். அப்போ உங்களுக்கு அப்படி அந்த பிள்ளைக்கு வீடியோ எடுத்து போட்டு உதவி செய்கிற விருப்பம் இல்லாட்டி நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்களும் அந்த உதவியில் செய்ய மாட்டீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு மினக்கட்டு திரிஞ்சு தேடி திரிஞ்சு புத்தூர் எங்கே இருக்குன்னே தெரியும், அந்த இடத்துல போய் நாங்கள் தேடி அந்த ஒழுங்கு இருக்கிறால போய் அந்த வீடியோ எடுத்தா அதை கடைசியெல்லாம் உடைச்சி விட்டுட்டீங்க, உடைச்சி விட்டீங்க. அந்த பிள்ளையை சேர்ந்த சமூகம் உண்மையிலேயே அந்த அதான் ஒரு பிள்ளை வளரன்னு சொன்னால் கண்டிப்பாக சமூகமும் ஒரு காரணம். நீங்கள் யோசிங்க, ஒரு பிள்ளை வந்து தவறான வழிக்கு போதும்னா நாங்கள் அந்த பிள்ளையை எவ்வளோத்துக்கு நாங்கள் ஏளனமாக கதைக்கிறோம். ஆனால் அதுக்கு காரணமே எங்கட சமூகம் தான். ஒரு சின்ன சின்ன இதுகளை வச்சு அந்த பிள்ளையை நல்லா தாக்கி தாக்கி இப்படி கதைச்சா எப்படி அந்த 19 வயது பிள்ளை தாங்கும்? என்னாலே உண்மையில ஏழாம் கிடக்கு. எவ்வளோ உதவிகள், கிட்டத்தட்ட 20 லட்சம் கூட வர வேண்டிய காசுகள் இனி எப்படி அது யாரும் தருவாங்களே? ஏன்னா வீடியோ யூடியூப்ல இல்லை, எப்படி யாரும் தருவாங்க? தரமாட்டாங்க, ஒன்றுமே செய்யலாது. ஓகே, பார்ப்போம் இந்த வீடியோ என்னன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எனக்கு தெரியலை இதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைக்கு உதவி கிடைக்குமோன்னு சொல்லி. இல்லை தம்பி, நாங்கள் எடுத்த முயற்சியை சரியாக செஞ்சு முடிப்போம்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணுவோம். இந்த வீடியோட கருத்துக்களை சொல்லுங்க. நீங்களும் கோல் எடுத்து கதைங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக சொல்லி கொண்டிருக்கலாது, எல்லாரும் கோல் எடுத்து கொண்டே இருக்கிறீங்க. ஏன் தம்பி இந்த வீடியோ காணல, யூடியூப்பில் டிக்டாக்கில் காணல என்று கோலல் வந்து ஒன்று நான் பொதுவாகவே போட்டு விட்டுருக்கேன். இதான் காரணம், வீடியோ நாங்கள் எடுத்துட்டோம். இதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டால் அது உங்களோட ஒரு பெருந்தன்மை. முடிஞ்சால் செய்யுங்க. நாங்கள் இன்னும் ஒரு காணொலியூடாக சந்திப்போம். நன்றி.